வணக்கம், இது Tamil dialogue two point two. இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்ல ஏற்கனவே வந்து ஒரு இருட்டுக்கடை திருட்டு பிரியாணி கும்பல் ஒன்று இருக்குல்ல. இப்போ அவங்க வந்து திருடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருடுறாங்க, விஜேஎஸ் கேட்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கழுவி ஊற்றிட்டு இருந்தோம். இன்னொரு குரூப்பும் வந்து கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த கோமாளி அக்கா இருக்கிறாங்களே, அந்த அக்காவுடைய பிஆர் கும்பல், அவங்களும் கழுவி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அக்காவுக்கும் விஷாலுக்கும் ஆகாது இல்லை, ஸோ அதனால் அவங்க கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு திருட்டு சம்பவத்தில் மாட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க எங்களை கழுவி ஊற்றுனீங்களே, இப்போ நீங்கள் மட்டும் திருடலையா அப்படின்னு இவங்க பேசுகிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, ரெண்டு ரெண்டு திருட்டு கும்பலும் ஓரமாக இருங்கடா அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா விஜேஎஸ் கேட்பாரா? கேட்டு தான் ஆகணும். இதை கேட்டுட்டு அதை கேட்காம போக முடியாது, அதை கேட்காம இதையும் கேட்க முடியாது. ரெண்டுத்தையும் கேட்டு தான் ஆகணும். ரெண்டுத்தையும் கேட்காம போனால் அவரை தான் நம்ம வச்சு செய்யணும். இது இல்லாமல் முத்துக்குமரன் வேற அந்த பிஆர் அக்கா கோமாளி அக்கா வந்து பொல பொலன்னு பொழந்துட்டாரு, உண்மையை போட்டு உடச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த திருட்டு சம்பவத்துக்கு வந்தோம் அப்படின்னா, இங்கே இவங்க சார்ஜென்ட் தீபக் வந்து ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறார், ஒரு அதிகாரம், கண்காணிப்பாளர் அப்படிங்கிற அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா அங்கே கிச்சனில் போக அதான் அந்த கோவா கேங் இருக்கிறாங்களே, இந்த கோவா கேங்கில் ரயான் வந்து சொல்கிற அப்படி, அந்த பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நெய் முறுக்கு இருக்குது, அதை திருடி எடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு. நான் திருடலாமா, நான் சார்ஜென்ட்டுன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, போலீஸ்காரங்கெல்லாம் லஞ்சம் வாங்குறதில்ல அப்படிங்கிறாரு. ஓ ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமாளி அக்கா திருட போகுதுங்க. திருட மட்டும் போல, திருடி எடுத்துட்டு போயிட்டு பெட்டில் போய் ஒளிச்சு வர வைக்கிறாங்க. அவன் சொல்கிறான் போலீஸ்காரங்க லஞ்சம் வாங்குறது இல்லையா அப்படின்னு. அப்போ இவங்க என்ன சொல்லியிருக்கணும், லஞ்சம் வாங்காத போலீஸ்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, நான் அந்த ரகண்டா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அக்காவுக்கு நம்மளும் ஃபயர் விட்டுருக்கலாம். சூப்பர் பா. நம்ம ஒன்றும் இப்போ வரையும் சொல்கிறேன், இப்போவும் சிறப்பாக ஒன்று பண்ணால் பாராட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஆனால் பண்ணணுமே. அவன் வந்து லஞ்சம் வாங்குறாங்க போலீஸ்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பான ஆட்களை உதாரணம் காட்டினா ஆமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் தப்பான ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அக்கா வந்து வீட்லேயே திருடுவாங்களாம், அதை பெருமையாக வர சொல்கிறாங்க. அப்பா பாக்கெட்லேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை எடுத்துருக்கிறேன், மாட்டிக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த பழக்கம் இங்கே அப்படியே வருது இல்லை. அங்கே திருடுறது நீங்கள் இங்கேயே பண்ணீங்கன்னா அப்போ மஞ்சரி சொன்னது கரெக்டு தானே, இது பிக் பாஸ் வீடுமா பேக்கரி இல்லைமான்னாங்கல்ல, கரெக்டு தானே. அங்கே திருடுற மாதிரி இங்கே திருடக்கூடாது இல்லை. இதில் வேற பொறுப்பாளராக இருந்துக்கிட்டே திருடுறாங்க. இதையும் க்யூட்டுன்னு வானுங்க பாருங்க அவனுங்க, அந்த கோமாளி கேங் வந்து. ஏன்னா போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சரி தளபதியாக இருக்கும்போது அந்த பக்கம் இவங்க வந்து ஆண்கள் வந்து திருடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வாளையும் செங்கோலையும். இப்போ இவங்க எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க, மாட்டிக்கிட்டாங்க, பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே இவங்க சமாளிக்கணும்ல, வெளியே வராங்க, நான் போகலன்றாங்க. அப்புறம் இந்த கம்மல் விழுந்துச்சு அப்படின்றாங்க, அது என்னது இல்லை தர்ஷிகாது அப்படின்றாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி சுற்றி விட்டுட்டு இருந்தாங்க. உடனே அதை பார்த்துட்டு அக்கா சொல்கிறாங்க, மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, பொய் சொல்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க. அது பொய் சொல்கிறது. அது ஒரு தளபதி வந்து வந்துட்டாங்க, ஆப்போசிட் நாட்டுக்குள்ளே போகிறாங்க. இந்த நாட்டு ஆள் ராஜா வந்து பார்த்துட்டா அப்படி பார்த்துட்டாரு அப்படின்னு உடனே ஐஸ் பாயா விளையாடுறாங்க, நான் பார்த்துட்டேன் நீ அவுட்டுன்னு சொல்கிறதுக்கு.
அங்கே வந்து கேம் போயிட்டுருக்கு. கேமில் அப்படி வந்து நீ தான் வந்தேன்னா நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுற்றி விட்றாங்க. அப்படி தானே பண்ணுவாங்க, அதானே டாஸ்க்கு. இப்போ அப்படி பண்ணது வந்து பொய் சொல்கிறதாயிடுச்சாம். ஆனால் இவங்க போய் வன்மத்தை கொட்டினாங்கல்ல, டாஸ்கே வைக்காம இவங்களே ஒரு டாஸ்க் வச்சுக்கிட்டு வன்மத்தை கக்குனாங்கல்ல, அப்படியே எல்லாரையும் ஆண்கள்லாம் நிற்க வச்சுக்கிட்டு அந்த கால் மேலே காலை போட்டுக்கிட்டு அந்த தோரணையும் அந்த பேச்சும் அந்த வன்மத்தை கக்குனது பார்த்தீங்கன்னா அது யாரு? இப்போ மஞ்சரி வந்து கேரக்டராக பண்ணதே தப்பான். ஆனால் இவங்க கேரக்டரே இல்லாமல் Soundaryaவாக தானே பண்ணாங்க. நீ கேரக்டராக பண்ணாலும் எனக்கு மஞ்சரியாக தான் தெரிஞ்ச. அன்னைக்கு காலையில் என்ன பண்ணிட்டாங்க, மஞ்சரியால் அது டாஸ்கில் திருட முடியல, அதனால டாஸ்க் முடிஞ்சதும் போயிட்டு இங்கே சாச்சனா திருடினாங்கல்ல, அந்த மாதிரி மஞ்சரியும் போய் திருடி வச்சுருந்தாங்க. அவங்க நாட்டு பொருட்களை தான் திருடி வச்சுருந்தாங்க பாதுகாப்பு அப்படிங்கிற பேரில். அதுக்கு இந்த Soundarya சொல்கிறாங்க, போன வாரத்தில் அவங்க பேசுனதே ஒன்று ரெண்டு இடத்துல தான். ஏன்னா விளையாட முடியல, விளையாட தெரில, கிரியேட்டிவ்லாம் வராது, கன்னிங்கு கோமாளித்தனம் மட்டும்தான் வரும், வன்மம் மட்டும்தான் வரும், மார்க்கிங் மட்டும்தான் வரும் இந்த கோமாளி அக்காக்கு. அப்போ வந்து விளையாட முடியலையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் அங்கே ஹெவியாக விளையாடிட்டு இருக்கிற மஞ்சரியை பார்த்து, பெண்கள் சைடில் சொல்கிறேன், அவங்க டீமில் அதிகமாக விளையாடுனது அவங்க தானே. ஸோ அவங்கள பார்த்து நீ வந்து திருடுனது தப்பு, நீ வந்து டாஸ்க் இல்லாத போது திருடுனது தப்பு, அது கேப்டனாக திருடினதாக தான் ஆகும், அது தப்பு அப்படின்னாங்க. கேப்டனுங்கிறது ஒரு பொறுப்பு, அந்த பொறுப்பில் இருக்கிற நீங்கள் திருடலாமா, திருடுனது திருடுனது தானே அப்படின்னு சொன்னதுக்கு பயங்கர ஃபயர் விட்றாங்க இவனுங்க. நமக்கு அப்போவே தெரிஞ்சது இவங்கெல்லாம் வந்து திருட்டு தப்பு அப்படின்லாம் சொல்ல, இவங்களால விளையாட முடியல, அந்த வயித்தெரிச்சலை காட்டிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் வெளியிலலாம் பயங்கரமாக ஃபயர் விட்டானுங்க, பத்தியா திருடுனது தப்புன்னு சொல்லிட்டாங்க பத்தியா அப்படின்னு. கேப்டன் மஞ்சரி சொன்னாங்க, நான் வந்து இங்கே டாஸ்க்காக தான் எடுத்தாங்க, அவங்க யாருடைய ப்ரொவிஷனையும் திருடல, ஸ்நாக்ஸை திருடல, அவங்க வந்து டாஸ்கில் எடுத்தாங்க, அந்த பொருளை எடுத்து வச்சிட போகிறாங்க, ரூல் பிரேக்கு இல்லை ஃபவுல் கேமு அப்படின்னு சொன்னாங்கன்னா வச்சிட போகிறாங்க, அது ரொம்ப சிம்பிள். ஆனால் இங்கே அக்கா பண்ணது ஸ்நாக்ஸ் திருட்டு. இது இதுக்கு முன்னாடி பா பழி வாங்குறதுக்கே பாயாசம் குடிச்சா இல்லை இந்த கோமாளி. ஸோ இவங்க வந்து திருட்டை பற்றி தப்புன்னு சொல்லிட்டாங்களாம். அது மஞ்சரியை சொன்ன, மஞ்சரி கேப்டனாக இருக்கிறதா, கேப்டனாக இருந்து திருடினதாக தான் ஆகும். அவங்க சொல்கிறாங்க நான் நம்ம பொருளை தான் எடுத்து வச்சேன்னு, அது கூட திருட்டு தான் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அந்த பொருளை எடுத்து வச்சு திருப்பி வச்சிட போகிறாங்க டாஸ்கில், அது திருட்டு அப்படின்னா அப்போ இது என்னது? அவங்க கேப்டன் பொறுப்பில் இருந்தாங்க, இவங்க கண்காணிப்பாளர் பொறுப்பில் இருக்கிறாங்க. கண்காணிப்பாளர் பொறுப்புல இருந்து இது திருடலாமா? திருடுறாங்கன்னா இயல்பு வருது. இதில் வேற முத்துக்குமரன் அப்புறம் பார்த்தீங்கன்னா செமையாக போட்டு பொழந்துட்டார். இன்னொரு இடத்துல அவர் கேட்குறாரு இந்த மார்னிங் டாஸ்கில் நேற்று, Soundarya எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், உங்களுக்கு ஹெவியாக மக்கள் சப்போர்ட் இருக்குல்ல, ஆதரவு இருக்குல்ல, அது எப்படி அப்படின்னா எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்னசென்ட் வேஷம் போட அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு தெரியும்னு தானே கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு செமையாக குத்தி விட்டாரு. எல்லாம் செட் பண்ணிட்டு வந்து ஓவராக நடிக்காத, பிஆர் தான், பிஆர் உருட்டல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா நீங்கள் ஓட்டிங் ஓட்டிங்னு வாங்க, ஓட்டிங் எடுத்து பாருங்கள், அன்அஃபிஷியல்லே நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் மூணு வாரத்தில் ஏறிச்சுல்ல, இப்போ பாருங்கள் அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு. ஆர்கானிக் மக்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ மிச்சம் இருக்கிறது அந்த பிஆர் கும்பல் தான்.
இப்போ நல்லா விளையாடலான்னா நல்லா விளையாடுறாங்க, இல்லை பாவம் பார்த்து பரிதாபப்பட்டு ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டாங்க. இப்போ ஓட்டு போடாமல் போகிறது யார் போவாங்க? ஆர்கானிக் மக்கள் தான் போவாங்க. காசு வாங்கின பிஆர் பண்ண முடியாதுல்ல, அவன் போட்டு தானே ஆகணும். ஸோ அந்த ஓட்டு தான் மிச்சம் இருக்குது. ஸோ மொத்தமாக கண்டு கண்டுட்டாங்க. அது டிராஸ்டிக்காக இறங்கியிருக்கு, இன்னும் இறங்கும், சிறப்பாக இறங்கும் இந்த திருட்டு வெள்ளம் பார்த்தா. இதில் உங்களுக்கு தெரியும்னு தானே நாங்கள் கேட்குறோம், நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா அவங்க முகம் அப்படியே சட்டுன்னு மாறுது. ஐயோ போட்டு உடச்சிட்டானே என்ன சொல்கிறது அப்படின்னு. அப்புறம் நான் நானாக இருக்கிறேன் அப்படின்றாங்க. நீ நீயா இல்லாமல் வேறு யாராக இருப்ப? நான் இதை சொன்னதும் ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டிட்டு அவர் போயிட்டாரு. போய் உட்காந்ததும் தீபக் வந்து கலாய்க்கிறாரு, டேய் இதை என்கிட்ட கேட்டிருந்தா நானே சொல்லியிருப்பேனடா அப்படின்னு. பதில் முக்கியம் இல்லை, கேள்வியும் இங்கே முக்கியம் அப்படின்னு சொன்னார். நேற்று அதை தான் பார்த்தீங்கன்னா முதல்ல அன்ஷிதா வந்து சொல்லிட்டாங்க, நான் வந்து இந்த பொம்மை மஞ்சரி வந்து உள்ளே போகக்கூடாது, இந்த ஆளை நான் சேவ் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்த காரணத்தினாலும் நான் வைக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து முத்து வந்து சொல்கிறாரு ஒரு இடத்துல, நீ போயிட்டு அவங்ககிட்ட கேளு என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேளுன்னு மஞ்சரி கிட்ட சொல்கிறாரு. மஞ்சரி போய் கேட்க அவங்க வந்து மார்க் பண்ணதான் நினச்சிக்கிட்டு, நீங்கள் எல்லாம் நீங்கள் வைல்டு கார்டாக வந்தீங்க, நாங்கள் கஷ்டப்பட்டோம், தீபக் அண்ணாவை சேவ் பண்ணோம், நீ போகக்கூடாதுன்னு கண்டதையும் உளறிட்டு இருந்தாங்க அன்ஷிதா. ஒரு விஷயத்துக்கு ஸ்ட்ராங்கான ஒரு காரணம் இருக்கும், இல்லைன்னா அதில் சப் காரணமாக இன்னொன்று சொல்லிக்கலாம். ஆனால் கிடைக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு எல்லாத்தையும் உளர மாட்டாங்க. இவ்வளோ நாள் அன்பு அன்புன்னு சீன் போட்டிருந்தாங்களே, இன்னைக்கு மொத்தமாக முடிஞ்சிச்சு இல்லை, வன்மம் வன்மம்னு வந்துருச்சு இல்லை. ஸோ அவங்க வந்து மொத்தமாக மார்க் பண்ணும்போது மார்க் பண்ணாங்களா, எல்லாரும் சேர்ந்து ரவுண்டு கட்டினாங்களா, எல்லாரும் கை தட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்களா? இப்போ முத்து சொன்னது கரெக்ட் ஆயிடுச்சா? பதில் மட்டும் முக்கியம் இல்லை, கேள்வி கேட்கும்போது அவங்க உருட்டுவாங்க, உருட்டுறதை மக்கள் பார்த்துப்பாங்க. பதில் முக்கியம் இல்லை, கேள்வியும் முக்கியம். போய் கேட்டதுனால தானே அந்த உருட்டு உருட்டுனாங்க அக்கா, உருட்டுறதுனால தானே அவங்க எக்ஸ்போஸ் ஆனாங்க. ஸோ அதே போல தான் இங்கேயும் கேள்வியை கேட்டு விட்டாரு, செஞ்சு விட்டாரு முத்து அப்படின்னு தான் சொல்லணும். அக்கா முகம் எல்லாம் மாறி போச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா உள்ளே ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கலாம், ஐயோ இப்படி எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டுமே, எப்பவுமே க்யூட் எக்ஸ்பிரஷன் வாங்களே அந்த கோமாளித்தனத்தெல்லாம். இவங்க சொல்கிறாங்களே நான் நானா இருந்தேன் அப்படின்னு, நீங்கள் நீயே தாம்மா இருக்கிறீங்க. அந்த நீங்கள் வன்மத்தோட இருக்கிறீங்க, வன்மம் மட்டுமே நிறைஞ்சிருக்கிறீங்க. நேற்று மஞ்சரி கூட சொன்னாங்கல்ல, ஃபுல்லாக உள்ளுக்குள்ள வன்மத்தை வச்சுக்கிட்டு கக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த அந்த நீங்கள் தான் நீங்களா இருக்கிறீங்க. அதை தான் நாங்களும் சொல்கிறோம், நீங்கள் நீங்களா தான் இருக்கிறீங்க, ஆனால் வன்மத்தின் மொத்த உருவமாக இருக்கிறீங்க அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. சிறப்பாக இருக்குது. இவங்க இவங்கள பார்த்து திருடர்கள்ன்றதும், இவங்க இவங்கள பார்த்து திருடர்கள்ன்றதும், நாம் ரெண்டு பேரும் பார்த்து சொல்கிறது. திரும்பவும் ரெண்டு பேரும் ஓரமாக போய் நில்லுங்கடா ஐயா, விஜேஎஸ் ஐயா கேட்பீங்களா ஐயா? கேட்கலன்னா உங்களை கேட்போங்க ஐயா, கேட்போங்கிறது ஃப்ளோவில் கழுவி கூட ஊற்றுங்க ஐயா அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.